மதுரை மாவட்டம் மேலூர் அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் குமரேசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். குமரேசன், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தற்போது யுவராணி, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாபட்டி கிராமத்தில் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் டங்ஸ்டன் எனும் கனிமத்தை வெட்டியெடுக்க மத்திய அரசிடம் ஒப்புதல் பெற்றுள்ளது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளாட்சி தினமான இன்று நடைபெற்றக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் மக்கள் ஒருமித்த ஆர்வ ஆதரவோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலூர் அருகே உள்ள அரிட்டாபட்டி கிராமத்தில் ஏழு மலைகளை உள்ளடக்கிய பகுதிகளாக தமிழ்நாடு அரசால் பல்லுயிர் வாழும் பாதுகாப்பு மண்டலமாகவும் அறிவிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இப்பகுதியில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட டங்ஸ்டன் எடுக்கும் கனிமம் எடுக்க வேதாந்தாவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் மத்திய அரசிடம் ஒப்புதல் பெற்றது. இந்நிலையில் அரிட்டாபட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனிமம் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம பொதுமக்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது உள்ளாட்சி தினமான இன்று அரிட்டாபட்டி சின்னமுயம்பள்ளி அய்யனார் கோவில் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஆஹ் வீரமால் தலைமையில் நடைபெற்றது. இந்த இந்த கூட்டத்தில் ஆஹ் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து பொதுமக்களும் இந்த திட்டத்தில் தங்கள் கிராமத்திற்கு வந்தால் தங்களது வாழ்வாதாரம் மற்றும் இயற்கை வளங்களோடு தங்கள் பகுதியில் உள்ள பல்லுயிர் தலமான பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு அனைவரும் ஒருமித்த கருத்தோடு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர்.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன். படிம எரிபொருட்களிலிருந்து அனைத்து நாடுகளும் மாற வேண்டும் என்கிற